நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்க போகிறோம். அந்த கதையை மட்டும் கேட்டுக்கோங்க. ரெண்டு நண்பர்கள் வந்து வழக்கமாக போகிற இடம்தான். வாரம் ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை அந்த மாதிரி போகக்கூடிய இடம். நடந்து போயிட்டுருக்குறாங்க. இப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நண்பர்களில் ஒரு நண்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆள் நல்லா வெயிட்டான ஆள், கொஞ்சம் பார்க்குறதுக்கு வெயிட்டாக இருப்பார். வெயிட்டுனா கொஞ்சம் உடம்பு நல்லா பிடிச்சிருப்பார். இன்னொரு நண்பர் வந்து கொஞ்சம் காற்றடிச்சு விழுந்துடுற மாதிரி இருப்பார். அந்த ரெண்டு நண்பர்களும் பேசிட்டு ஒரு சாயந்தரம் டைம் போயிட்டுருக்குறாங்க, ஒரு வாக்கிங் போகிறாங்க. அந்த வழியை பார்த்திங்கன்னா அதிகமாக மக்கள் வந்து யாரும் போக மாட்டாங்க. அது ஒரு காட்டு வழி பாதைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த வழியில் பார்த்திங்கன்னா தண்ணீர் குழாய் வந்து போட்டிருப்பாங்க. இவங்க அந்த வழியில் போயிட்டு ஒரு 10-15 நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு தண்ணீர் குழாய் உடஞ்சி மண்ணில் அப்படியே கசிஞ்சிட்டு இருந்திருக்கு. ரோட் மேலே தெரியல, உங்களுக்கு தெரியல. அது ஒரு மண் ரோடு. அப்படி ரொம்ப நாள் அது எத்தனை நாள் கசிஞ்சிச்சுன்னு தெரியல. இந்த ரெண்டு நண்பர்களும் அப்படியே பேசிட்டு போகும்போது அந்த கொஞ்சம் நான் சொன்னேன் இல்லையா, முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கொஞ்சம் வெயிட்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர், அவர் அங்கே கால் வச்சது உடனே, அவர் கால் வச்ச உடனே விழுந்துடுறாரு. ஓ, அது நல்லா சேரும் சகதியுமாக இருந்திருக்கு, அதனால் அது உள்ளே இழுத்துக்குது. ஒரு மார்பளவு அவர் இந்த மார்பளவு வந்து உள்ளே போயிடுறாரு. அந்த மனிதரால் நண்பரால் ஏற முடியல, அந்த குழியிலேருந்து ஏற முடியல. அவர் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால எங்கே வச்சாலையும் சேராக இருக்குது, கால் வச்சு ஏற முடியல. இந்த மேலே இருக்கிற நண்பர் இருக்கிறாரு இல்லையா, அவரால் தூக்க முடியல. ஏன்னா அவர் வந்து ஒல்லியாக இருக்கிறாரு. அவர் கையை பிடிச்சி இழுத்தாலையும் தூக்க முடியல. சரி நேரம் ஆகுது, இவராலும் வர முடியல, மேலே இருக்கிற நண்பராலும் தூக்க முடியல. சரி மேலே இருக்கிற நண்பருக்கு சொல்கிறாரு, நண்பா இங்கே இரு, நான் போய் உதவிக்கு யாரையாவது பக்கத்தில் கூட்டிகிட்டு வரேன்ட்டு. இவருக்கு பயம், ஐயோ இருக்கிறதே நீ ஒண்டி தான் நண்பர், நீயும் போயிட்டேன்னா இந்த காட்டில் இவ்வளோ நேரத்துக்கு நான் யாரை தேடுவேன், ஏதாவது விலங்குகள் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, தயவு செஞ்சு நீ போகாத, நான் குழியிலே கூட இருக்கிறேன், யாராவது வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த நண்பர் வந்து அவரை விடவே இல்லை. சரி இவரும் பார்க்குறாரு, என்னடா பண்ணுறது, நேரம் ஆகுது, சாயந்தரம் டைமு, இருட்டுது, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த வெளிச்சமும் இருக்காது, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓ யோசிக்கிறாரு மேலே உட்காந்துக்கிறவர். டக்குன்னு ஒரு சமயோசிதமாக யோசனை பண்ணிவிட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டார். ஒரு ஐடியா அவருக்கு வந்துருச்சு. டக்குன்னு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே யாராவது தேடுற மாதிரி தேடுறாரு. தேடிட்டு அப்புறம் டக்குன்னு கீழே குனிஞ்சு பார்க்குறாரு. டே டே உன் கால் கடியில் ஒரு பெரிய பாம்பு போதுறா அப்படின்றாரு. அவர் சொல்லி முடிச்சு அடுத்த செகண்ட், ஒரே செகண்டு அவர் ஒரே ஜம்ப்பு. எப்படி தான் அந்த மனிதருக்கு அந்த உடம்புலேருந்து அந்த சத்து அப்போ அந்த ஆன் டைமில் வந்துச்சுன்னு தெரியல. ஒரே ஜம்ப்பு. அந்த அவர் எங்கே நிற்கிறன்றதை மறந்துட்டார். அந்த சகதியில் சேத்துக்குழியில் நிற்கிறன்றதை மறந்துட்டு ஒரே ஜம்ப் அடிச்சார் பாருங்க. ஒரு பாதி உடம்பு மேலே வந்துருச்சு. அப்புறம் பிடிச்சி பிடிச்சி அங்கே கையை வச்சு கை வச்சு மேலே வந்துட்டார். அவர் ஒரே ஷாக் ஆகிட்டார் அவர் நண்பர். ஆமாம், அந்த பாம்பு என்ன பாம்பு, என்ன ஏதாவது கடிச்சிச்சா நீ பார்த்தியான்றாரு. அவருக்கு ஒரே சிரிப்பு. டேய் நண்பா, நான் சும்மா தானே சொன்னேன், உன்னை காப்பாற்றுறதுக்காக சொன்னேன். ஒரு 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 டெக்னிக், ஒரு கல்லை போட்டு பார்ப்பேன்னு சொன்னான்டா, எப்படிடா மேலே வந்த, இவ்வளோ நேரம் உன்னால் வர முடியல, இப்போ வந்துட்டு பார்த்தியா அப்படின்ற மாதிரி அந்த நண்பர் சொல்கிறாரு. ரைட், இந்த கதையை எதுக்காக சொன்னோம்னா, வாழ்க்கையில் யாராவது நம்ம ஒரு இவ்வளோ ஒரு ஒரு ஒர்க்குக்காக கஷ்டப்பட்டிருப்போம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அது எல்லாம் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். சடனாக வீட்டில் போயோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல அமைதியாக உக்காந்துருவோம். ஆனால் ஒரே ஒரு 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 சின்ன விஷயந்தான், ஒரு அதில் இப்போ ஒரு பெரிய லாக்லாம் இல்லை, ஒரு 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 மைண்டோட்ட ஒரு சின்ன விஷயம், அது நம்ம மைண்டுக்கு எப்பயாவது ஒரு முறை தோணும், ஐயோயோ இந்த விஷயத்தை நம்ம பண்ண மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வந்து சோர்ந்து போகாதீங்க, தயவு செஞ்சு சோர்ந்து போகாதீங்க. அதில் ஒரு ஐடியா இருக்கும், அது உங்களுக்கு ஒரு டைம்லலாம் ஒரு டைம் கிளிக் ஆகும். வாழ்க்கையில் எந்த வேலை செஞ்சாலும் நம்பிக்கையாக செய்யுங்க. Best of luck, thank you.